Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ வடை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பருப்பு பாருங்கள், நான் கால் கிலோ எடுத்து ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி கொண்டாந்துட்டேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கணுங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளவா ரெண்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. இதை போய் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பருப்பு அரைச்சிக்கிட்டு வந்தாச்சுங்க. அது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தாங்க அரைக்கணும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாதுங்க வடைக்கெல்லாம். நான் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கிறேங்க. பச்சை மிளவா ரெண்டு. ஏற்கனவே நாம் காஞ்ச மிளவா ரெண்டு போட்டு அரைச்சிருக்குறேங்க, அதனால் ரெண்டு பச்சை மிளவா போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு, கொத்தமல்லி தழை கொஞ்சம், இஞ்சி துருவல் கொஞ்சம். பருப்பு அரைக்கிறப்போ அதை இவ்வளோ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்குறேங்க, இதையும் சேர்த்திக்கலாங்க. அரைக்காமல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. வாழைப்பூ பாருங்கள், மோர் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இல்லைன்னா கலர் மாறி போயிருங்க. அதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ நாம் வடை போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. கையில் தண்ணி இப்படி தொட்டுக்கலாங்க. தொட்டு வடையை இப்படி மெலீஸாக போட்டுக்கணுங்க. அப்போ தான் உள்ளேயெல்லாம் நல்லா வேகுங்க. ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு பக்கம் வெந்ததையும் பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொன் நிறமாக ஆற வரைக்கும் நல்லா வேகணுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வடையை எடுத்துடலாங்க. வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. Evining snacks க்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.